மோடிக்கு பிறகு யார் என்ற கேள்வி பாரதத்தின் அரசியல் கட்சியினர் மத்தியில் மட்டுமல்லாமல் உலக தலைவர்கள் மத்தியிலும் மில்லியன் டாலர் கேள்வியாக இருந்து வருகிறது. காங்கிரஸ் கட்சியும் பிஜேபியும் இந்த விஷயத்தில் வேறுபடுகிறது. ஆம், காங்கிரஸில் ஒரு குடும்பம் மட்டுமே கோலோச்சுகிறது. மாநில தலைவர்களை, அடுத்த கட்ட தலைவர்களை வளரவிடாததே காங்கிரஸ் கட்சியின் தோல்விக்கு ஒரு காரணம். ஆனால் பிஜேபியில் அடுத்த கட்ட தலைவர்கள் ஏராளம் ஏராளம். மூத்தவர்கள் மட்டுமல்ல, இளைஞர்களும் கூட இந்த பட்டியலில் உள்ளார்கள். சிலர் அடுத்து அமித்ஷா என்று கூற, இல்லை இல்லை யோகிதான் என்று சிலர் கூற, மகாராஷ்டிரா துணை முதல்வர் தேவேந்திர பட்னாவிஸ் வரை இந்த பட்டியலில் இடம் பிடிக்கிறார்கள். இந்த இடத்தில் தான் தன்னுடைய அதிரடி நடவடிக்கைகள் காரணமாக கட்சியினர் மத்தியிலும் பொதுமக்கள் மத்தியிலும் செல்வாக்கு பெற்று வருகிறார் அசாம் முதல்வர் ஹிமந்த் பிஸ்வா சர்மா. அசாமில் தேச விரோதிகள், ஊடுருவல்காரர்களுக்கு இவர் சிம்ம சொப்பனமாக இருந்து வருகிறார். சமீபத்தில் பீகார் தேர்தல் பிரச்சாரத்தின் போது இந்தியாவில் ஒசாமா போன்ற சிந்தனை கொண்டவர்கள் உள்ளார்கள், தேர்தலில் வெற்றி பெற்ற பின்னர் ஒவ்வொருவராக காலி செய்வோம், நம் நாடு ராமரின் கிருஷ்ணரின் பூமி, இங்கு ஒசாமாக்களுக்கும் பயங்கரவாத சிந்தனைகளுக்கும் இடமில்லை என்றார். டெல்லி குண்டுவெடிப்பின் போது சமூக வலைதளங்களில் பலர் தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார்கள். அவர்களுக்கு பிஸ்வாஸ் கடும் எச்சரிக்கை விடுத்தார். டெல்லி குண்டுவெடிப்பு செய்திக்கு சமூக வலைதளத்தில் ஸ்மைலி கமெண்ட் போடுபவர்களை அசாம் போலீஸ் டிராக் செய்ய உத்தரவிட்டுள்ளேன். இவர்களெல்லாம் ஒரு வகையில் பயங்கரவாத ஆதரவாளர்களே, அவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று எச்சரித்தார். மேலும் பலர் கைது செய்யப்பட்டார்கள். ஊடுருவல்காரர்களை துரத்துவதற்கு உத்தரவிட்டார். இதனால் அவருக்கு அசாமில் மட்டுமல்லாமல் பல மாநிலங்களிலும் ஆதரவாளர்கள் பெருகி வருகிறார்கள். காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த ஹிமந்தா பிஸ்வாஸ் தனது தேசிய சிந்தனைக்கு காங்கிரஸ் உதவாது என்பதை புரிந்து கொண்டு 2015 பிஜேபியில் இணைந்தார். 2001 முதல் 5 முறை எம்எல்ஏவாக தேர்வு செய்யப்பட்டவர் இவர். வழக்கறிஞரான இவர் காங்கிரஸ் ஆட்சியின் போது மாநிலத்தின் சுகாதாரம், கல்வித்துறை அமைச்சராக இருந்தார். பிஜேபியில் சோனோவால் அமைச்சரவையில் நிதி, சுகாதாரம், குடும்ப நலன், கல்வி, சுற்றுலா உள்ளிட்ட துறைகளின் அமைச்சராக பணியாற்றினார். இந்திய பேட்மிண்டன் சங்க தலைவராக பதவி வகித்து வருகிறார். 2021 அசாமின் பாஜக முதல்வராக இவர் பொறுப்பேற்றார். தன்னுடைய அதிரடி நடவடிக்கைகளால் மக்கள் மத்தியில் கவனத்தை ஈர்த்து வருகிறார். இஸ்லாமியர்கள் குடும்ப கட்டுப்பாடை கண்டிப்பாக பின்பற்ற வேண்டும் என்று வலியுறுத்தினார்.
சட்டவிரோத கால்நடை கடத்தலுக்கு எதிராக புதிய சட்டத்தை உருவாக்கினார். மாநில அரசின் நிதி உதவியுடன் செயல்பட்ட 740 மதராசாக்களை சாதாரண பள்ளிகளாக மாற்ற உத்தரவிட்டார். பயங்கரவாத அமைப்புகளுக்கு ஆதரவாக செயல்பட்டதாக பல மதராசாக்கள் இடிக்கப்பட்டன. இப்படி ஹிமந்த் பிஸ்வா சர்மாவின் அதிரடி நடவடிக்கைகள் யோகி, அமித்ஷா வரிசையில் அவருக்கும் ஒரு இடத்தை கொடுத்து விட்டது என்று அரசியல் வல்லுநர்கள் கூறுகிறார்கள்.